இன்பமே உந்தன் பேர் பெண்மையில், இன்பமே உந்தன் பேர் பெண்மையில், என் இதயக்கனி நீ சொல்லும் சொல்லில் மழலை கிளி, என் நெஞ்சில் ஆடும் பருவக்கொடி.
மாமாய் அத்தா,
இவர் என்ன இவளுகளோட வந்திருக்காரு?
நாலு முழுக்க ரவுண்ட் அடிச்சாலும் அப்படியே உக்காந்துருப்பீங்களே. போது இறங்குங்கடி. அட இறங்குன்றல்ல.
ஓ
இவன் எதுக்கு இங்க வந்திருக்கான்?
நட உடையெல்லாம் புதுசா மாதிரி இருக்கே.
அண்ணா, புது கெட்டப்ல கலக்குறீங்களேண்ணே.
Baby number 1, இந்த கண்ணாடி கொஞ்சம் ஹோல்ட் பண்ணிக்கோங்க.
யா Okay.
Baby number 2.
Yes my darling.
டார்லிங்கா?
நீங்க இந்த போனை வச்சுக்கோங்க.
ஆ ஆ டார்லிங், மழையில நனையாதீங்கன்னு சொன்னல, பாருங்க தலையெல்லாம் எப்படி நனைஞ்சிருக்குன்னு.
பாத்து கண்ணு. அப்படியா?
டா, நீ அந்த பக்கம் மட்டும் பாரு, இந்த பக்கம் நான் பாத்துக்கிறேன். யா,
ரெண்டு பேரும் தவற்றாளுங்க.
ஐயோ யா
போதும் போதும், ஹேர் ஸ்டைல கலைக்காதீங்கடி.
ஓ
பேபி நம்பர் 1, கண்ணாடி காட்டுங்க.
யா
பின்றியம்மா,
யா
டேய், இங்க என்னடா வந்து கூத்து பண்ணிக்கிட்டு இருக்க?
கொஞ்சம் தள்ளிக்கோ. ஓ, நீங்க எல்லாரும் வந்துட்டீங்களா? சாரி மாம்ஸ், பேப்ஸோட கொஞ்சம் பிஸியா இருந்ததால உங்களை கவனிக்காம விட்டேன்.
யா
எக்ஸ்கியூஸ் மீ பேப்ஸ், மாமா கொஞ்சம் பேசிட்டு வந்துடுறேன்.
ஓ ஓகே மாமா.
ஓகே மாமா.
மாமாவா?
யா
பேபி கண்ணாடி.
thank you baby.
எல்லாருக்கும் வணக்கம். என்னடா ஆளு, நடை, உடை, பாவனை எல்லாமே வேற மாதிரி மாறிடுச்சேன்னு பாக்குறீங்களா? வேற மாதிரி மாறல, வேட்டையனா மாறி இருக்கேன். புரியல? பழைய பன்னீர்செல்வம் ஆயிட்டு வான்னு என்னோட ரசிகர்கள் கேட்டதால நான் மறுபடியும் பழைய வேட்டையனா அவதாரம் எடுத்திருக்கேன்.
வேட்டையனா?
ஆத்தி வேட்டைனாவா?
இனி நம்ம வாழ்க்கையில நோ கமிட்மெண்ட்ஸ், ஒன்லி என்ஜாய்மெண்ட்.